அவரே கேட்டார், எல்லாரையும் கேட்டாய், ஆனால் விசேனை மட்டும் கேட்கவில்லையே ஏன்? அர்ஜுனை மட்டும் கேட்கவில்லையே ஏன்? இங்கு ஒரு பண்பாட்டை நமக்கு காட்டுகிறார். பக்கத்தில் இருந்த தோழி சொல்லுகிறாள், அர்ஜுனன் சுபத்திரையினுடைய முறை பையன், சுமத்திரை அர்ஜுனனை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவள். ஆகவே அவருடைய பேரை எப்படி இவள் சொல்லுவாள்? பண்பாடு, கணவனுடைய பேரை மனைவி சொல்லுவது இல்லை. எனக்கு ஒரு சின்ன நடந்த சம்பவம் ஞாபகம் வருகிறது. ஒரு அம்மா, வயது போன அம்மா, அப்போ இந்த குடும்ப புள்ளிவிவரங்கள் எடுக்கிற காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், புள்ளிவிவரம் எடுக்கிற காலத்தில் அவர்கிட்ட அந்த அம்மாட்ட போய் உன்னுடைய கணவனுடைய பேர் என்னன்னு கேட்க பக்கத்தில் இருந்த பையனை கூப்பிட்டு உன்னை தாத்தாண்ட பேரை சொல்லு என்று சொன்னதை நான் காதாலே கேட்டிருக்கிறேன். ஏன் உங்க பேர் தெரியாதா? தெரியும். வயது போன ஒரு ஆள், வயது போன ஒரு ஆள் தன்னுடைய கணவனுடைய பேரை சொல்லக்கூடாது என்று பக்கத்தில் இருந்த பேரப்பிள்ளையை கூப்பிட்டு பேரை சொல்லுன்னு சொன்ன. அந்த பண்பாடு மகாபாரதத்திலே இருந்து வருகிறது. மகாபாரதத்திலே இந்த இடத்திலே அதை அழுத்தி சொல்லுகிறார்கள். அப்ப இந்த தோழியர் சொல்லுகிறார், அவர் எப்படி பேரை சொல்லுவாள்? அப்ப கணவனாக வரப்போகிறவனுடைய பேரையே அவள் சொல்லவில்லை. ஆனா இன்னைக்கு இந்த பாழா போன திரைப்படங்களை பார்த்து நம்முடைய பிள்ளைகள் ஸ்டைல் ஸ்டைலாக கூப்பிடுகிறார்கள். புருஷனை பேர் சொல்லி கூப்பிட்டா தான் அது அழகாம். அதுக்கு பேர் நாகரீகம். வளர்ச்சி ஏற்படுகிறது, மாற்றம் ஏற்படுகிறது, என்னவோ எல்லாம் செய்கிறீர்கள், ஒரு மறுப்பும் இல்லை. மாற்றம்தான் நிஜம், அதுக்கு ஒரு மறுப்பும் இல்லை. ஆனால் அடிப்படையை மாற்ற நினைக்காதீர்கள். அடிப்படையை மாற்ற நினைத்தால் நம்முடைய இனம் அழிந்துவிடும். இன்னைக்கு நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிற துன்பத்துக்கெல்லாம் காரணம் நாம் அடிப்படையை மாற்ற நினைப்பதுதான். சில பண்பாடுகள் நமக்கே உரியவை, நமக்கே உரியவை. அந்த பண்பாடுகளை காப்பாற்றுவது யார்? ஆண்களை விட பெரும்பகுதி இந்த பண்பாட்டை காக்க வேண்டியவர்கள் பெண்கள் தான். ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கிறது. சிங்கப்பூரில் செம்பக விநாயகர் ஆலயம் ஒரு ஆலயம் இருக்கிறது. அங்கே அங்கே பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்து நான் சென்றிருந்த பொழுது அங்கே ஒரு அற்புதமான காட்சியை பார்த்தேன். ஒரு சீனத்து பெண், சீனத்து பெண் நம்முடைய தமிழ் பண்பாட்டோடு சேலையெல்லாம் கட்டி குங்கும பொட்டெல்லாம் வச்சு வந்து இருந்து, இப்படி தூண்கள் இருக்கும், அந்த ஒரு தூணுக்கு பக்கத்தில் வந்திருந்து கந்தபுராண பேச்சை பத்து நாளும் கேட்டார்கள்.
நான் மெய்மறந்து போனேன். அப்புறம் அந்த பெண்ணோடு நான் உரையாடினேன். கொஞ்சம் கொஞ்சம் தட்டி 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 தமிழ் பேசக்கூடிய ஒரு நிலை. இப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், என்ன இந்த சேலையெல்லாம் உடுத்து? அந்த பெண் சொன்ன ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பண்பாடு எனக்கு பிடித்திருக்கிறது. நம்மதுகள் எல்லாம் என்னன்னா சீனமாக மாற போகிறோன்னு எல்லாம் வழிகிட்டு புறப்பட்டு நிற்குது. அந்த நாட்டு பெண்கள் நல்லூரில் போய் பாருங்க, நல்லூரில் போய் பாருங்க, அந்த பெண்கள், வெளிநாட்டு பெண்கள் எல்லாம் வருகிறார்கள், சிங்கள பெண்கள் வருகிறார்கள். எந்த அளவுக்கு பண்பாடுகளோடு போய் அங்கே பக்தி செலுத்த புறப்படுகிறார்.
அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் அழித்து மந்தனர் வாழ்கின்ற இல்லை சிற்றம் பலமே இடமாக பாலிக்கு நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுமே. போற்றி முகம்பொழி கருணை போற்றி எவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சி மாவடி வைகின்றவள் மலரடி போற்றி எல்லாம் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. துறவாமல் இணையாண்ட குருவாகி பிறவாகே திறமான பெருவாழ்வை தருவாயே. புறவாக கருள்வோனே குகனேத குமரேதா பறையானை கிளையோனே கதிர்காம பெருமானே.
நன்றியை கூறிக்கொண்டு வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகளுடைய பாதார விந்தங்களை பணிந்து குரோதி வருடத்தினுடைய முதல் வெள்ளியாக எல்லோருக்கும் இந்த வெள்ளி நிறைவான வாழ்வை வளப்படுத்த வேண்டும் என்று கேட்டு தொடர்ந்து வெள்ளி பிரார்த்தனை நிகழ்வுகளிலே இன்றைய தினம் செல்வ செல்வர் ரா செல்வவடிவேல் ஐயா அவர்களுடைய மகாபாரத தொடர் வாழ்வியலோடு இன்றைய தற்காலத்திலே எவ்வாறு அந்த வாழ்வியலோடு தொடர்புபடுத்தி மகாபாரதத்தை ஐயா அவர்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளிலே மாதத்திலே ஒரு வெள்ளியிலே வாழ்வியலோடு தற்கால சூழ்நிலைகளையும் வைத்து அற்புதமாக அந்த மகாபாரத தொடரை.
செய்து வருகின்றார். அவருடைய அந்த பணியை தொடருமாறு அன்போடு கேட்டு என்னுடைய ஆரம்ப உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சுபத்திரையை திருமணம் செய்த என்ற நிகழ்வை விட எம்முடைய பண்பாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை வலுப்படுத்தியிருந்தார். இந்த புதிய வருட நாளிலே நாங்கள் எல்லோரும் மூலமாகத்தான் நம்முடைய சமூகம் நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்க முடியும். எம்முடைய பண்பாடு அழிந்து போய்விடுமாக இருந்தால் எம் இனம் அழிந்து போய்விடும். எம் இனத்தை காத்து நிற்பது எம்முடைய பண்பாடு. எனவே எம்முடைய பண்பாடு எது என்பதை தெரிந்து அந்த பண்பாட்டை பேணி பாதுகாக்கின்ற மரபிலே நாம் வாழுகின்ற பொழுதுதான் எம் இனம் வாழ முடியும். எனவே எம் இனம் வாழ வேண்டும் நினைக்கின்ற எல்லோரும் எம்முடைய பண்பாட்டை பேணுகின்ற, பாதுகாக்கின்ற, அதன் வழி வாழுகின்ற வாழ்க்கை முறையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை பாரதத்துடைய செய்தி மூலமாக இதுவரை நேரம் எங்களுடைய ஆசிரியர் அவர்கள் மிக சிறப்பாக கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே மகாபாரதத்துடைய தொடர் பேச்சு நிகழ்விலே இன்று அர்ஜுனுடைய சுபத்திரை திருமண நிகழ்வை சுபத்திரை திருமணமாக மாத்திரமில்லாமல் இந்த புது வருட நன்னாளிலே நம்முடைய பண்பாட்டையும் நாம் மறந்து விடாமல் பேண வேண்டும், எப்படி நம்முடைய பண்பாடு இருந்தது என்ற செய்தியை பலப்படுத்துகின்ற வகையிலே செய்தியை மிக சிறப்பாக தெரிவித்த ஆசிரியர்களுக்கு சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு இப்பொழுது தொடர்ந்து பூஜைகள் நடைபெறும். அந்த பூஜைகள் நடைபெறும் பங்கு பெற்றி நடைபெறுகின்ற பிறந்த அன்னதானத்தை பங்கு பெற்றுமாறு கூறி இந்த நிகழ்வு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.